ஏஜ் அதான் ஏஜ் is no பார். ஐம்பது வயசு ஆனாலும் படிக்கலான்னுட்டு அது ஒரு என்கரேஜ்மெண்ட். வேற இன்ட்ரெஸ்ட்டும் டெவலப் பண்ணணும். ஹாபிஸ் ஏதாவது இருக்கணும், லாங்குவேஜ், குக்கிங்கு, ஒரு எனி திங். நாங்கள் நினைக்க நினைக்கிறோம் ரிட்டையர் ஆனப்புறம் எல்லாம் travel அது இதெல்லாம் பண்ணலான்னுட்டு. ஆனால் என்ன ஆகுது, health is become very important. ஃப்யூச்சரில் அந்த பசங்களுக்கு அது ஒரு பர்டனாக இருக்கக்கூடாது. poongaatru நேயர்களுக்கு என் வணக்கங்கள். என் பெயர் ஏ சுதா. என் வயது எழுபத்தி நாலு வயசு ஆகுது இப்போ. பூனாயில் பிறந்து பிறந்தேன் நைன்டீன் ஃபிஃப்டியில் மகாராஷ்டிரா ஸ்டேட்டில். எங்கள் அப்பா பேர் எஸ் அருணாச்சலம். அவர் கடக்வாஸ்லா இந்திய அகாடமிக்கு பிளானிங் இன்ஜினியராக இருந்தாங்க. அவங்க மிலிட்ரி இன்ஜினியரிங் சர்வீசஸில் இருந்தாங்க. அதனால all over India central government services இருந்ததுனால we were travelling. எங்கள் அம்மா லலிதம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. அவங்களும் அந்த காலத்துலேயே பதிமூணு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு ஃபோர்த் ஃபார்ம் பாஸ் பண்ணியிருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் கூட எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ரொம்ப படிப்பு படிப்பில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதனால எங்கள் வீட்டு எல்லாருக்குமே படிப்பில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டு என்கரேஜ் பண்ணாங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து. எங்கள் அப்பா அம்மா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே they were all broad minded and progressive. எனக்கு ஐந்து பிரதர்ஸ், நான் ஒரே பொண்ணு. ஆனால் ஒன்றும் வேற டிஃப்ரென்சஸே பார்க்க மாட்டாங்க. எல்லா பொண்ணு பொண்ணு ப குழந்தையும் ஆம்பளை குழந்தையும் ஒரே மாதிரி தான் வளர்த்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் நான் சேர்ந்தது பூனாயில் ஹச்சிங்ஸ் ஹை ஸ்கூல்னுட்டு. அந்த ஸ்கூலில் சேர்த்தப்போ நான் ஒரு ஒரு அஞ்சு வயசாக இருக்கும். அந்த காலத்தில் ஐந்து வயசுக்கு மேலே தான் சேர்ப்பாங்க. Two years if I remember அங்கே படித்தேன். அந்த ஸ்கூல் இப்போ கூட எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாம் எங்கள் சித்தப்பா பசங்க பேருமா எல்லாரும் அதே ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கா. இது ஒரு ஃபேமிலி ஸ்கூலாகவே ஆகிப்போச்சு எங்களுக்கு. அடிக்கடி திருப்பி பூனா போனப்போ கூட போய் ஸ்கூலில் திருப்பி போய் பார்க்குறோம். அதே மாதிரி இருக்குது. மெமரிஸ் எல்லாம் நல்லா அங்கே ஹாப்பி மெமரிஸாக இருக்குது. அதுக்கப்புறம் தேவ்லாலின்னுட்டு நாசிக் பக்கத்தில் கவர்மெண்ட் ப்ரெஸ் இருக்கிற சிட்டி, அங்கே செகண்ட் ஆர்டிலரி ஹை ஸ்கூல்ன்ட்டு அங்கே படித்தேன். மிலிட்ரி ஸ்கூலில் அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் படித்தது. அங்கே ரொம்ப என்கரேஜிங் ஹெட் மிஸ்ட்ரஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்க நினைவு இப்போ கூட இருக்குது. அவங்க என்னை எப்படி என்கரேஜ் பண்ணாங்க, நான் அங்கேருந்து ஒரு டூ இயர்ஸ் கழித்து சிம்லாக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டோம். அங்கே இருக்கும்போது கூட அவங்க வயசானா கூட, சின்ன இப்போ எயிட் நைன் இயர்ஸ் ஸ்டூடெண்ட் ஆனால் கூட எங்ககிட்ட கரஸ்பாண்டன்ஸ் வச்சுட்டு நான் வேலைக்கு வந்து முடிக்கிற வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் கழிச்சு கூட they were keeping in touch. அந்த பிரின்சிபல் மிஸ்ஸஸ் கிஞ்சிலான்ட்டு ஒரு வெரி இன்ஸ்பைரிங் டீச்சர், அந்த காலத்து டீச்சர் எங்களது இப்போ கூட நினைவு இருக்கு. அப்படி ஒரு very noble person I met very early in my life. சிம்லாவில் nineteen sixty two we left Simla. அங்கேருந்து மெட்ராஸ் டேங்க் ஃபேக்ட்ரி ப்ராஜெக்ட்டுக்கு ஸ்டார்டிங் இருந்தது. அப்போது எங்கள் அப்பா அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்தாங்க, எஸ்ஓஎன் பிளானிங் சூப்பரிண்டென்டிங் இன்ஜினியராக. அப்போ Simla, right from snowy Simla to a very hot Madras வந்தோம். அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இன்ஃபேக்ட் ஜான்வரியில் நான் அங்கேருந்து கிளம்புறப்போ ஸ்னோ முழங்கால் அளவுக்கு ஸ்னோ இருந்துச்சு. அங்கேயும் நீங்கள் மெட்ராஸ் அப்போது ஜனவரியிலே ரொம்ப எங்களுக்கு வந்தப்போ ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும். அப்போ கேட்டாங்க, நீங்கள் ச ஜனவரியில எப்படி சொல்கிறீங்களே, சம்மரில் எப்படி நீங்கள் தாக்கு பிடிப்பேள் மெட்ராஸில்? ஆனால் மெட்ராஸில் அப்போ நைன்டீன் சிக்ஸ்டி டூ ஜனவரி வந்ததுலேருந்து இப்போ ஒரு more than fifty years we have been spending in Madras. பழகி போயிடுச்சு. இப்போ மெட்ராஸ் சென்னை வாசி ஆகிட்டேன். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நான் பெனாரஸ் மெட்ரிக் முடிச்சுட்டு மெட்ராஸில் காலேஜ் சேர யோசித்தோம். அப்போ எங்கள் அப்பா எல்லாரும் சேர்ந்து காலேஜில் என்ன சப்ஜெக்ட்ஸ் எடுக்கலாம்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பிரதர்ஸ் எல்லாம் இன்ஜினியரிங் பண்ணதுனால they were all interested in engineering. ஆனால் எனக்கு more I was interested in arts, so I chose arts subject. Pre யூனிவர்சிட்டியில் எல்லாமே arts, history, advanced English and logic சப்ஜெக்ட்ஸாக எடுத்துட்டு எடுத்தேன். எல்லாரும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் ஆர்ட்ஸில் இது ஸ்கோர் மார்க்ஸே ஸ்கோர் பண்ண முடியாதுன்னுட்டு எல்லாம் பயப்படுத்தினாங்க. ஆனால் சர்ப்ரைசிங்லி அப்போவே ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கினேன், distinction in logic, history and a very high grade in English. அந்த மார்க்ஸ் பார்த்து அந்த காலேஜ் பிரின்சிபல் மிஸ் மேத்யூ அவங்க சொன்னாங்க, இங்கிலீஷே எடுத்துக்கோங்க நீங்கள் பிஏ கோர்ஸுக்குன்னுட்டு. So nineteen sixty six immediately English B A கோர்ஸ்க்கு சேர்ந்தேன் எத்திராஜ் காலேஜ்லேயே. அங்கே three years I had a very good time in Ethiraj College. Friends and teachers எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. அங்கே பிஏ முடிச்சுட்டு ஸ்டெலா மாரிஸில் எம்ஏ இங்கிலீஷ்க்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு உடனே சீட் அங்கேயும் கிடச்சிது. அண்டு எனக்கு புக்ஸு படிக்க ரொம்ப ஆர்வம் இருந்தது. எங்கள் அப்பாவுக்கும் அது ஆர்வம் இருந்தது. அதனால அந்த இன்ட்ரெஸ்ட்னாலே English was a subject which was very attractive. And கதை புக்கும் படிக்க ஆர்வத்தினால சப்ஜெக்ட்டும் ஈஸியாக இருக்கும் படிக்கலான்னுட்டு சூஸ் பண்ணேன். அந்த இதில் எம்ஏ இங்கிலீஷ் ஸ்டெலா மாரிஸில் நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல முடிச்சிட்டேன். அந்த முடிச்ச உடனே ஹார்ட்லி டுவெண்ட்டி ப்ளஸ் உடனே எக்ஸாம் முடிச்ச உடனே இங்கிலீஷ்க்கு அவ்வளோ டிமாண்ட் இருந்தது. காலேஜில் இம்மீடியட்டாக அப்பாயின்மெண்ட்டும் கிடச்சிருது, government appointment, gazetted office post அப்போவே. அப்போது என்ன ஆச்சரியம்னா, நான் இங்கே ஃபுல்லாக கேர்ள்ஸ் ஸ்கூலு கேர்ள்ஸ் காலேஜஸ்லேயே படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எடுத்த உடனே ஒரு மென்ஸ் காலேஜில் போட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு. அதுவும் இங்கே சென்னையிலே அவ்வளோ அவ்வளோ நாள் இருந்துட்டு அப்புறம் புதுக்கோட்டை, அப்போ பேரே கேட்டிருக்கல, அங்கே போய் ஃபஸ்ட்டு சேர்ந்தேன் வேலைக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னா, பார்த்தா பசங்க எல்லாம் பாய்ஸ் காலேஜில் என்னை விட வயசானவா இருப்பா. ஆனால் ரொம்ப அந்த ஆச்சரியமானா என்ன இருக்கும்னா, அவங்க ரொம்ப மரியாதையா இருப்பாங்க. அதுவும் ஆங்கிலம் சொல்லி கொடுக்கணும்னா அவளுக்கு முன்னே அவளுக்கு கஷ்டமா இருந்தது. ஆனால் ரொம்ப பொறுமையா கத்துண்டு அவளுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது. அதனால they were very happy to get taught by me. And after one year in the men's college, I was transferred to a women's college. ஆனாலும் இந்த boys, they used to keep coming to me for help. So I found it a very enjoyable experience. Four இயர்ஸ்ல I was in three colleges, government காலேஜில் அடிக்கடி ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால நான் கவர்மெண்ட்டில் விட ப்ரைவேட்டில் சேர்ந்துடலான்னுட்டு இங்கே ப்ரைவேட் காலேஜில் ட்ரை பண்ணேன். அப்போ உடனே கிடச்சிது வைஷ்ணவா காலேஜ் குரோம்பேட்டில். நைன்டீன் செவன்டி செவனில் அப்பா இறந்து போயிட்டாருங்க. அப்புறம் I was continue வேலை பண்ணிகிட்டே இருந்தேங்க. கொஞ்சம் வருஷம் கழித்து நான் அப்புறம் அங்கே எங்கள் அம்மா பிரதர் பிரதர்ஸு ஃபேமிலி அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கோன்னுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி பண்ணிக்கலான்னுட்டு அப்போ யோசிச்சப்போ அரேஞ்ச் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணலான்னுட்டு எங்கள் ஒரு கசன் ஒரு அலையன்ஸு கொண்டு வந்தாங்க. இந்த அலையன்ஸு வரப்போ முன்னே பண்ணிட்டுமா வேண்டாமான்ட்டு ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்ச நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ப சரி பரவாயில்ல பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிட்டுட்டு கல்யாணம் பண்ண அப்புறம் we are having a very happy comfortable life. Marketing மேனேஜராக இருந்தாங்க ப்ரைவேட் கம்பெனியில். அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கோயம்புத்தூர். என் பெண் பார்க்கறதுக்கு எங்கள் கசின் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க பேரண்ட்ஸும் அவங்க சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா எல்லாம், அப்புறம் எங்கள் அம்மா பிரதர்ஸும் வந்திருந்தாங்க, மன்னி எல்லாம். அப்போது அவ சைட்லேருந்து தனியாக பேசணும்னு சொன்னாங்க. சரி பேசுகிறப்போ அவ சைடில் they were not very much for talking separately, they put objection. But then அவர் பேசலாம், தெரிஞ்சுக்கணும் முன்னாடியே எப்படி பேச இருக்கும் அந்த அந்த நானும் அது கரெக்டு தான், நம்ம புரிஞ்சுக்கணும் என்ன பேசுறது, யாரை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னுட்டு முன்னாடியே பேசி தெரிஞ்சுட்டா தான் பண்ணிக்கலாம், because arrange மேரேஜ்னால தெரியாதுன்னுட்டு. அப்புறம் பேசி சரி ஒத்துண்டோம் கல்யாணம். அப்புறம் எங்கள் கல்யாணம் காஞ்சி ஹோட்டலில் நடந்தது. அப்போது பெரிய கிராண்ட் கல்யாணமாக தான் ஆச்சு. எங்கள் பிரதர்ஸ் ஃபேமிலி ஒரு ரொம்ப சப்போர்ட்டிவ், எல்லா கசின்ஸு ஃபேமிலி எல்லாருமே இருந்து அரேஞ்ச் இது பண்ணிங்க பண்ணாங்க. அண்ட் கொட்டுற மழையில் இப்போ கூட எல்லாரும் நின்றுக்கு வர டிசம்பரில், இப்போ டிசம்பர் மழை வர இந்த மாதிரி அந்த காலத்துலேயும் டிசம்பரில் மழை வந்துட்டு இருந்தது. முழங்கால் அளவு தண்ணியில எல்லா வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு இருந்தா எல்லாரும். ஆனாலும் ஹவுஸ்ஃபுல் மேரேஜ் இது. நான் மூணு நாள் பங்கி மாறி மாறி போயிட்டு இருந்தது கல்யாணத்தில். அப்படி ஒரு கெஸ்ட் வந்துட்டே இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக நல்லா இருந்தது. அண்ட் வைஷ்ணவா காலேஜில் இருக்கும்போது நான் என்எஸ்எஸ் சோஷியல் சர்வீஸ் இது யூனிவர்சிட்டி ப்ரோக்ராமில் அதில் I was a coordinator. இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேம்புக்கெல்லாம் கூட்டின்னு போவோம், மெடிக்கல் கேம்ப்ஸ்க்கு, வில்லேஜஸ்க்கு, பக்கத்தில் இருக்கிறதுக்கு rural areas and hospitals, hospital visits, orphanages and children's home, அதுக்கு போய் சர்வீஸ் பண்ணுவாங்க. அண்ட் பசங்களுக்கு எல்லாம் போய் சொல்லி தருவாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட்ல போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஐடியா ஏன் வந்ததுன்னா, சில்ட்ரனுக்கு ஒரு சர்வீஸ் ஓரியன்டேஷன் இருக்கணும், சின்னப்பவே வந்தால் தான் அப்போ மீந்தவாளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னுட்டு ஒரு ஐடியா வரும்னுட்டு தான் யூனிவர்சிட்டி இந்த சோஷியல் சர்வீஸ் ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அது இன்ஃபேக்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த அப்புறம் கொஞ்சம் பசங்க அதை பண்ணிட்டு லேட்டர் ஆன் பிஜி முடி பிஜிக்கு சோஷியல் ஒர்க் பண்ணுறதுக்கே அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. So social service was something, a seed sown in those days in the minds of students, which unfortunately in recent times has been uh, completely forgotten. இப்போ எல்லாம் மறந்து போயிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு வருஷம் டீச்சராக இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற எது எந்த சப்ஜெக்ட்னா, எங்க எங்க போனாலும் திடீர்னு பார்த்தா எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, மேடம் நீங்க தானே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்களேன்னு. அந்த கொஞ்சம் பசங்க காலையே விழுந்துடுவாங்க. அண்ட் அதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க ஹை ஸ்கூல் பிரின்சிபலாக இருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே. அவளை பார்த்தா இவ சொல்ல அவ எங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருஷம் வருஷம் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கறதுனால மறந்து போயிருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸு. ஆனால் அவங்களுக்கு நினைவு இருக்கும். எதுக்கு இங்கிலீஷ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் சொல்லி தந்திருப்போம். அப்புறம் sometime or the other, not only day college, evening college, எல்லாரும் அவங்களும் வந்து பார்த்துட்டு கேட்பாங்க, மேடம் நீங்கள் எப்படி இருக்கேள் அதுன்னுட்டு. அப்போ கஷ்டமா இருக்கும், ஒரு ஒரு பேர் மறந்து போயிருக்கே, எனக்கு மூஞ்சி கொஞ்சம் நினைவு இருக்கும், பேரை மறந்து போயிடும். ஆனால் அப்புறம் அப்படியே சிரிச்சுட்டு அப்புறம் கேட்கறது, உங்க பேர் என்னம்மா அதுட்டு. அவங்க பாவம் அது தப்பா நினைக்க மாட்டாங்க, எப்படி எப்படியும் நீங்க அதை எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை பார்க்குறீல. அப்புறம் சொல்லுவாங்க, இந்த வருஷம் இந்த பேட்சில் நாங்கள் படித்தோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். Doctor Sudha Seshan did her P U C எங்கள் காலேஜில் அந்த காலத்தில். அப்புறம் ரத்னான்னுட்டு தூர்தர்ஷன் இது T V compere, and uh, she was also director, deputy director of handlooms, a chartered accountant. She has also made her name in uh, both uh, the media as well as uh, in her uh, work. அது தவிர high court judge, Madras high court judge Pushpa Sathyanarayanan கூட எங்கள் old student. Aarthi Ramaswamy, the chess champion, ஃபர்ஸ்ட் உமன் கிராண்ட் மாஸ்டரும் எங்கள் காலேஜில் தான் படித்தாங்க. அது தவிர நிறைய ஸ்போர்ட்ஸ் அண்ட் அதர் பீப்புள் நிறைய, இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கா. டிசிஎஸ்ல இருக்கிற இப்போ vice president, some of the students have join there. அப்ராடில் கூட கொஞ்சம் பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அங்கே கூட கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் ரிலேஷன்ஸை மீட் பண்ணி எப்படி நீங்கள் அவளுக்கு ரிலேஷன் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு எவ்ரிவேர் எங்கே போனாலும் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கேயாவது காண்டாக்ட் பண்ணுறாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமானது என்ன சொல்கிறேன்னா, டீச்சருக்கு பேரண்ட்ஸ்க்கு அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படித்தா டீச்சருக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸு, அடுத்தது டீச்சரு. டீச்சர் தான் சந்தோஷப்படுவாங்க. மீந்தவெல்லாம் பார்த்தா அவங்க பொறாமைப்படுவாங்க. அந்த டீச்சருக்கு ரொம்ப பசங்க நல்லா வேலை உயர்ந்த ப பொசிஷனுக்கு உயர்ந்த பதவிக்கெல்லாம் வந்தால் ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படுறதுக்கு teachers and the parents. Vaishnava காலேஜ்லேயே ப டீச் பண்ணும்போதே நாங்கள் காலேஜ் என்கரேஜ் பண்ணிட்டு பண்ணிட்டனால நாங்கள் பிஹெச்டி, எம்ஃபில், பிஹெச்டி ரெண்டுமே படி வேலை செஞ்சுட்டே பண்ணேன். பிஹெச்டிக்கு யூனிவர்சிட்டி ஃபெலோஷிப்பும் கிடச்சிது, யூஜிசி ஃபெலோஷிப்பும் கிடச்சிது. அது படிச்சுட்டு அப்போது ஏஜ், அதான் ஏஜ் is no பார், ஐம்பது வயசு ஆனாலும் படிக்கலான்னுட்டு அது ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ கூட பண்ணி நான் பிஹெச்டி முடித்தேன் டூ தௌசண்ட் ஃபைவ்ல. வைஷ்ணவ காலேஜில் life went on very smoothly. And nine two thousand nine summer I retired. அப்படியே உடனே வேற ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் கூப்பிட்டாங்க as a head of the department of இங்கிலீஷ்ன்னுட்டு. முன்னாடியே அவங்க என்ன நினச்சாங்க, ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து சயின்ஸு இன்ஜினியரிங் டெக்னிக்கல் காலேஜுக்கு எப்படி இது பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் இல்லை ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னப்புறம் அவங்க they said you can manage though there will be a difference in the ambience. And it was a very enjoyable experience. இங்கே women's college முடிச்சுட்டு திருப்பி men's college, அது கோஎட் இன்ஜினியரிங் காலேஜ், அறுபடை வீடு, விநாயகா மிஷன்ஸ் மகாபலிபுரத்துக்கிட்டே இருந்தது. இங்கே குரோம்பேட்லேருந்து வைஷ்ணவ காலேஜ் அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு இருந்தது. இப்போ ஒன்றரை மணி நேரம் travel பண்ணுமா இருந்து திருப்பி. அதுக்கு vehicle of course car was provided. ஆனாலும் distance was there, but it was நல்லா என்ஜாயபிள் எக்ஸ்பீரியன்ஸ். இப்படியே லைஃப் மகாபலிபுரமும் அங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தேன் இன்ஜினியரிங் காலேஜுக்கு போய் ஒரு ஃபோர் இயர்ஸு. அப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன் டைமில் இது போகிறோம், ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருந்தது ட்ராவலிங்கு. அப்போது health ஆல்சோ இஷ்யூஸ் கொஞ்சம் வந்துட்டு இருந்தது, சுகரு பிபி இதுன்னுட்டு. ஸோ சரி போகிறோம், வேலை பண்ணுது அண்டு கொஞ்சம் ரெஸ்ட் ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம், லைஃப் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலான்னுட்டு நடுவில் ரிசைன் பண்ணலாம், அப்புறம் விட்டு வேலை போகிறோம்னுட்டு விட்டுட்டேன். And friend since then two thousand fourteen சம்மர்லேருந்து I'm Taking life easy, relaxed as a retired professor. After working for more than four decades as a teacher and professor with busy schedule, ரொம்ப பிஸியாக காலையில் அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு எழுந்து வேலை பண்ணிட்டு சமையல் டிஃபனு சாப்பாடு எல்லாம் பண்ணிட்டு பேக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி சாயந்தரம் ஆறரை ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்து திருப்பி ப்ரிப்பரேஷன் இருக்கும். Work teacher never is always relaxed at home. He has always அப்பவும் புக்ஸு ப்ரிப்பரேஷன் எல்லாமே இருக்கும் காலேஜில். அது முடிச்சுட்டு இப்போ சரி போகிறோம், இந்த கொஞ்சம் லைஃப் ஃப்ரீயாக இருக்கலாம், எங்கேயாவது போகலாம், எங்கேயாவது ரிலாக்ஸ் பண்ணிட்டு லைஃபை டேக் it easy பாலிசின்னுட்டு இருக்கலான்னுட்டு நினச்சிட்டு லைஃப் ஆரம்பித்தோம். ஆனால் என்னாச்சு, இனிஷியலி கொஞ்ச நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் நாங்கள் நினைக்க நினைக்கிறோம் ரிட்டையர் ஆனப்புறம் எல்லாம் travel அது இதெல்லாம் பண்ணலான்னுட்டு. ஆனால் என்ன ஆகுது, ஏர்லியர் லைஃப்பில் டைம் இருக்காது, இப்போ டைம் இருக்கும் ஆனால் health இருக்காது. ஆனால் அதனால ஜென்ரலாக என்ன நினைக்கிறோம், ரிட்டையர் ஆன அப்புறம் தான் ஊரெல்லாம் சுற்றலான்னுட்டு. லக்கிலி நான் இந்த இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிறப்போ நடுவில் ஒரு தரம் சிங்கப்பூர், மலேசியா அங்கெல்லாம் போயிட்டு வரது ஒரு சான்ஸ் இருந்தது, போயிட்டு வந்தோம். அப்புறம் வேற வெளியூர் போகலான்னு அப்புறம் நினைக்கிற வேலைக்கு என்னாச்சு, இப்போ வயசான அப்புறம் health இஷ்யூஸ் வந்துடுறது. அப்போ கைக்கு வலி, கால் வலி, கண்ணு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுனால ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம். அதனால all these things it's better முன்னாடியே சின்ன when we are healthy அப்போவே போயிட்டு எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்குறது, படிக்கிறது, வெளியூரில் சுற்றுறது அண்ட் என்ஜாய் பண்ணுறதெல்லாம் பண்ணுறது பெட்டர். அதுக்கு போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. இப்போ ரிட்டையர்ட் லைஃப்பில் என்ன ஆகுது, if you have and other interest, வேறு இன்ட்ரெஸ்ட், லைக் வேலை பண்ணும்போதே நான் I was interested மியூசிக்கு அதுலெல்லாம் இருந்தது. அதனால் அப்போ கொஞ்சம் மியூசிக்கு, பாட்டு, கச்சேரி கிச்சேரி போயிட்டு இருந்தேன். இன்ட்ரெஸ்ட் கேட்க கற்றுண்டும் இருந்தேன், வீணையெல்லாம் கற்றுட்டு இருந்தேன் கொஞ்சம் நாளைக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இப்போ டெவலப் பண்ணிக்கலாம், அட்லீஸ்ட் கேட்கலாம். அண்ட் புக்ஸு படிக்கிறது எப்பவும் ஆர்வம் இருந்தது. அந்த லெஷரில் புக்கு பேப்பர் இதெல்லாம் படிக்கலாம். கண் ப்ராப்ளம் வந்ததுனால கொஞ்சம் புக்ஸ் இப்போ ரீடிங் குறைஞ்சிருச்சு. ஆனால் news paper even now I am regular reader of newspaper. Hobbies இருக்கணும் to keep the mind active. Crossword puzzles and quiz programs அதெல்லாம் நிறையா, even D T V quiz program ஆகட்டும், ரெகுலர் குவிஸ் ப்ரோக்ராம் ஆகட்டும், இல்லை ஈவன் நியூஸ் பேப்பரில் வர குவிஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தால் மைண்ட் ஆக்டிவாக இருக்கும். And that is something very important for old people. As a senior citizen, இந்த காலத்து பெண்ணுங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அவங்க எதிர்காலத்துக்கும் பார்த்துக்கணும். பசங்களுக்கு படிக்க வைக்கும்போது அவங்களுக்கு எல்லா பைசாவும் அவ மேலேயே செலவழிக்காம படிக்கிறது படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் அவங்களுக்கு ஒரு பர்டி பர்டிகுலர் ஸ்டாண்டர்டு ஒரு லெவலுக்கு வர வரைக்கும் நல்லா எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு வேலையெல்லாம் இது பண்ணுற வரைக்கும் எக்விப் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கும் சேவிங்ஸு. அந்த காலத்துலேயே லேடிஸ் எல்லாம் வீட்டில் அஞ்சரை பெட்டியில் அதில் இதில் எல்லாம் சேவிங்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அஃப்கோர்ஸ் இந்த காலத்தில் எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்ஸு, போஸ்ட் ஆஃபீஸு, இது மொபைலில் எல்லாம் பேங்கிங் எல்லாமே இருக்குது. ஸோ அவள் சேவிங்ஸும் ஒரு போர்ஷன் ஆஃப் their salary எதாவது வச்சுட்டு சேவ் பண்ணிட்டு ஃப்யூச்சருக்கு அவங்களுக்கு, அவங்க ஃபேமிலிக்கு, ஃப்யூச்சர் health இஷ்யூஸ்க்கு. அண்ட் இப்போது health is become very important. ஃப்யூச்சரில் அந்த பசங்களுக்கு அது ஒரு பர்டனாக இருக்கக்கூடாது health இஷ்யூஸ்னால. அவங்களையும் நல்லா அவளுக்கும் அவ இஷ்யூ health அவ எக்ஸ்பென்சஸ் பார்த்துட்டு இவங்க they must provide themselves enough for their own subsistence, ex for their livelihood, for their day to day இது லைஃப், அப்புறம் சாப்பாடு, medical expenses and whatever requirements. இந்த காலத்தில் they cannot, அவ எப்பவும் பசங்க பக்கத்தில் இருப்பான்னு நினச்சிக்க முடியாது. வெளியூருக்கு போவா வேலைக்கு, அது போகாமையும் இருக்க முடியாது. அப்புறம் அதுக்கும் ரெடியாக இருக்கணும். எப்பவும் பசங்க அவங்க கூட இருக்கான்னுட்டு நினச்சிட்டா அது மே டிசப்பாயிண்ட் தெம் இந்த ஃப்யூச்சர், அவங்க அது பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸும் அவங்கள வேற ஆக்குபேஷன்ஸ், அவங்களுக்கு வேற அதர் இன்ட்ரெஸ்ட்டும் வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இதில் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, கம்பேனியன்ஸு, நியூ ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும். ஓல்டு ஃப்ரெண்ட்ஸையும் கல்டிவேட் பண்ணி டெவலப் பண்ணி வச்சுட்டு இருக்கணும், மறந்துடக்கூடாது. ரிலேஷன்ஸும் இப்போ ரிலேஷன்ஸும் எப்போ எப்போ ஃபோன், இப்போ ஃபோன் இருக்குது, நெட் இருக்குது, பார்க்காட்டாலும் பேசலாம். அப்புறம் வீடியோ கால்ஸும் இருக்குது, அதிலே கான்டாக்ட் வச்சுட்டு இருக்கலாம். அப்புறம் டே தனியாக இருந்தால் கூட கான்டாக்ட் வச்சுட்டு இருந்தால் யார் எப்படி இருக்கா, டெய்லி ஒரு குட் மார்னிங் நிறைய பேர் சொல்கிறாங்க குட் மார்னிங்னுட்டு ஏன் சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் கொஞ்சம் பேருக்கு அந்த குட் மார்னிங் சொன்னாலே அவங்க இருக்க இருக்காங்கன்னுட்டு ஒரு சப்போர்ட் இருக்குது, யாரோ இருக்காங்க. ஒருத்தர் யாரோ சொன்னாங்களே அன்னைக்கு, யாராவது வந்து கேட்டால் டோர் நாக் பண்ணாலே யாராவது ஓப்பன் பண்ணுறாளா இல்லையான்னு கேட்கறதுக்கு யாராவது இருக்கணும். அதுக்காவது நியூஸ் பேப்பர் காரன் போடுறது அவனையாவது தட்டு சொல்கிறாங்கன்னுட்டு சொல்கிறாங்களே, அப்படி ஏதாவது ஒரு கான்டாக்ட் இருக்கணும். தனிமை இப்போ ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு யாராவது ஒருத்தர் போயிட்டா இன்னொருத்தருக்கு ரொம்ப ஒரு டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் தனிமையில் விடக்கூடாது, அவங்க கூட இருக்கணும், யாராவது சப்போர்ட் இருக்கணும். அப்புறம் அவளும் மீந்து வாழ் they must come out of that grief and they must not keep grieving over the past, because முதுமை எல்லாருக்கும் ஒரு நாள் வரப்போகிறது, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கு வேற இன்ட்ரெஸ்ட்டும் டெவலப் பண்ணணும், ஹாபிஸ் ஏதாவது இருக்கணும், Language, cooking or anything, reading, cooking, whatever things they did not do, முன்னாடி பண்ண முடியாததெல்லாம் அப்போது பண்ணிக்கலாம். அது எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நியூஸ் பேப்பர் ரீடிங்கே இப்போ நிறைய பேர் நியூஸ் பேப்பர் வாங்குறதே கிடையாது, படிக்கிறதும் கிடையாது. நெட் வந்துடுறதுனால சும்மா நோ நியூஸ் அதில் இருக்குது, டிவியில் இருக்குன்னு பார்த்துட்டு. அது தவிர நிறைய பேர் பெரியவா இதில் டிவி பார்த்துட்டு இருக்கான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் பெரியவா இருக்க டிவி இருக்கிறது ஒரு கம்பேனியன், அது ஒரு something to look forward to. வேற யாரும் இல்லாட்டா டிவியாவது ஒன்று இருக்கே, பேசி ஒரு கம்பெனி இருக்கு, அது சத்தம் போட்டாலே அது ஒரு யாராவது இருக்கா போல இருக்கும். So you should not find fault with old people for putting on the T Vs or something, and have patience. சின்னவாளுக்கும் வயசானவருக்கும் கிட்ட கொஞ்சம் பொறு பொறுமையாக இருக்கணும், அவங்க கிட்ட பேஷன்ஸ் இருக்கணும். கஷ்டமாக இருக்கும், because அவங்களும் ஒரு அவங்களுக்கு மறதி இருக்கும், அவங்களுக்கு இது டே டு டே பேசிஸில் டெய்லி அவங்கள பார்த்துன்னு இருக்கப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளும் அப்படி ஒரு நாள் அப்படி வயசாயிடும், அப்போ யாருக்கா நம்மளும் அதே பொசிஷனில் இருக்கோம்னு நினச்சிட்டா அப்போது நம்மளுக்கு பொறுமை வரும். அப்புறம் we will be able to make take care of others and seniors also. எல்லாத்துக்கும் முதுமை வரும், அது முதுமை எல்லாருக்கும் இனிமையாக இருக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.